Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
மயிலாடுதுறையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களின் ஒருவரான வீரமங்கை வேலுநாச்சியாரின் இருநூற்று தொன்னூற்று ஐந்தாவது பிறந்தநாள் விழா மயிலாடுதுறை மாவட்ட தவெகவினர் மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்தனர். நடிகர் விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி தனது ரசிகர் மன்றத்தை அரசியல் கட்சியாக மாற்றினார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் தொடங்கப்பட்ட இந்த கட்சியின் கொள்கை தலைவர்களாக சுதந்திர போராட்ட வீரமங்கை வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள், தந்தை பெரியார், காமராஜர், அம்பேத்கர் ஆகியோரை கொள்கை தலைவர்களாக அறிவித்தார் விஜய். இதற்கான காரணத்தையும் தனது கட்சியின் முதல் மாநில மாநாட்டில் தெரிவித்தார். இந்நிலையில் தவெகவின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் இருநூற்று தொன்னூற்று ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தவெகவினர் அவரது பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு நிகழ்வாக மயிலாடுதுறை மாவட்டம் தவெகவினர் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு வீரமங்கை வேலுநாச்சியாரின் திருவுருவப் படத்தை வெற்றிக்கழக தலைவர் குட்டி கோபி தலைமையில் வேலுநாச்சியாரின் திருவுருவப் படத்தை நிறுவி மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்ட தமிழக வெற்றிக்கழக தலைவர் குட்டிகோபி தலைமையில் பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அக்கட்சியைச் சேர்ந்தவர்கள் வீரமங்கை வேலுநாச்சியாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.